அப்பனே மருதடியானே, வரிசப்புறப்பண்டு காலம்புற குடும்பத்தோட, அது கனடாவில இருந்து என் மருமகளோடையும் இங்கே இருக்கிற மகனோடையும் சேர்ந்து பொங்குறதுக்கு ஒரு வசதியை செய்து வந்த தெய்வம் நீ எல்லோ. இந்த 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 உலகத்தை காக்கிற தெய்வம், அற்புதமான தெய்வம் மருதடியாரே. கடவுளே, எத்தனையோ வருஷமா இப்படி குடும்பத்தோட வந்து பொங்கோணும் என்று நேர்த்திக்கடன் வச்சு காத்திருந்த நான் இன்றைக்கதை நிறைவேற்றி போட்ட. ஐயோ, அந்த மனுஷியை கூட்டத்துக்கு இழுத்து கொண்டு வர்றதுக்கு நான் பட்ட அது வேற கதை. கடவுளே அப்பனே, இன்றைக்கு இந்த பொங்கல் விழா தேருக்கு சிதம்பரம் முதல் பொங்கீரோடு மட்டும் அங்க அதை சொன்னவன். அது இல்லாட்டால் மண்டபத்துக்கு இடம் இல்லை என்று வெளியில பொங்குறதுக்கும் ஒரு இடம் தந்தவன். ஆத்தே கடவுளே, இந்த பொங்கல் சிறப்பா முடிகிறதுக்கு நீதான் அப்பனே, அப்பனே பிள்ளையாரே, நீதான் உதவி செய்யணும் கடவுளே. சரி, தோங்குங்கோ தோங்குங்கோ. ஓ
அம்மா தான்
இங்க பிள்ளை பொங்கலை பார் பிள்ளை, என்ன மேக்கப் என்ன
பொங்கலோட
இல்ல அம்மா அங்க அங்க இங்க யாழ்ப்பாணத்துக்கு ஆறாண்டு மேக்கப்பும் டையும் அடிச்சு போட்டு பாருங்க வந்து நிக்கிறான்.
அது சொன்னா கீழே அது தானே தெரியும்.
விட்டுட்டு போவோம் இங்கே.
இங்க இங்க எல்லா ஓகே, அம்மா பெரிய கட்சிங்க டென்ஷன் ஆயிடும். ஓகே, என் அம்மா எப்போதுமே வடிவான அம்மா.
நானும்
வந்தா
அப்படி மட்டும் தான் வச்சிருக்கிறேன்.
அவ சாரி உடுக்க இல்லாம பஞ்சாயி போட்டு வந்திருக்கா.
அண்ணா அண்ணா
பாத்தீங்களோ?
ஓ ஓ
பஞ்சாபி போட்டு என்ன இப்ப இது ஸ்டைல், இப்ப ஃபேஷனா?
அண்ணா நீ அண்ணா என்ன நீ பொம்பளை மாதிரி பொம்பளை அவனோட கனடால இது நார்மல் அண்ணா. நீங்க சும்மா இப்போ 20 வருஷம் பின்னுக்கு நிக்கிறீங்க.
உங்களுக்கு எங்களை மாதிரி ஃபேஷனா உடுக்க தெரியாதுன்னு சொல்லுங்க சரியா?
இல்ல, சாரி தான் உடுத்துட்டு வரணும் என்ன கோயிலுக்கு வரைக்க.
யார் சொன்னதா சாரி உடுக்க வேணும்?
நோ
பாருங்க, அங்க சனத்தை பாருங்க, யார் பஞ்சாயி போட்டு வரீனம்.
இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியாது.
அதுவும் கல்யாணம் பண்ணிட்டீங்களா என்ன?
கல்யாணம் பண்ணினா என்னவா?
சின்ன பிள்ளைன்னா இப்ப பஞ்சாபியோட வருது.
அண்ணி இங்க சரியான ஹோட் அண்ணி
அதுவும் கை இல்லாமல் பாருங்க
அண்ணா என்ன பார்த்தா என்ன ஓல்டா மாதிரியா இருக்கு?
சொல்லுங்க எப்படி?
பாருங்க மாமா, கையும் இல்ல
காட்டுங்கள் சாமி,
பொங்கலை பொங்கலை செய்து என்ன பழக்கமா?
பொங்க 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 பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்குங்க பொங்கு.
சும்மா
எங்க வந்தாலும்
ஆனா
சண்டை
சண்டை சண்டை.
அண்ணி இங்க அண்ணி இங்க சரியான வெக்கதான் அண்ணி.
சண்டை.
அப்ப இப்படி எங்க சாரி இருக்கிறது கஷ்டம்.
ஹோட்டல்ல
நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத
சார்.
அவ தெரிஞ்சா தானே.
அம்மா அம்மா தெரியும் தானே.
இந்த ஹோட்டல்ல இந்த இது ஏசியை போட்டுட்டு வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடு. ஹோட்டல் ஏசி ஓப்பன் பண்ணி.
ஆனா நல்லான அப்ப நான் ஹோட்டல்ல நிக்கிறது,
ஓ ஓ
அதான் வேண்ட வீட்டை நின்றான்.
வீடுல நிக்கல, இங்க வீடுல நிக்கல. இப்பயே
ஏ நீங்கள் எங்க இருந்து போனீங்கள்? கனடாவிலையோ பிறந்த நீங்கள்?
இல்ல, கனடால பிறந்த நாங்கள் தான் பிள்ளை மனுஷி Use
Used to, yeah.
இங்க பிறந்தாலும் வளர்ந்து
ம் உங்க கண்ணீர் வருது உமாக்கு புகையாலே.
எங்கட வீட்டு எத்தனை 4 ரூம் என்ன?
ஐயோ உங்களோட வீடியோ அப்பா.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
அம்மா washroom very dirty.
அண்ணா ஏசி போட்டுல அவன உண்ட வீட்டு AC.
So so dirty.
So dirty.
ஆ
Yeah.
சகிக்கவே முடியல.
ஏன் எப்ப ஒருக்கா வந்ததுக்கு வந்த நீங்களே, நாங்கள் உங்களோட ஹோட்டல்ல வந்து பார்த்த நாங்கள்
மா
அண்ணி அண்ணி வர
ஒருக்கா வந்தா என்ன வீட்டு?
வந்துட்டால நீங்க
ஒருக்கா வந்து
இல்ல அண்ணி வருவோம் வருவோம் அண்ணி, எங்க டைம் இல்ல அண்ணி.
சும்மா சொல்லுங்க உங்க அன்னைக்கு சும்மா இருக்க சொல்லு.
பிள்ளைய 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 கலபுலன்னு கதைக்காம ஒரு ஆள் கதைக்க
நீங்கள் இங்க இருந்தாலும் கனடாவில இருக்கிற மாதிரி தான் இருக்கிறீங்களே. என்ன ஹோட்டல்ல இங்க இருந்தாலும் கனடாவில போன்லானே கதைக்கிறீங்க, பொங்கலுக்கும் போன்லானே அடிச்சு சொன்ன நீங்கள்.
வந்து நான் பிள்ளை உங்களோட விட்டு தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டு நான் மனுஷி
நீங்கள் என்னாலும் வந்திருக்கலாம் தானே மாமா ஒருக்கா.
இல்ல இல்ல இதை விட்டுட்டு வந்தால் இது என்ன குளறுபடி செய்யும் தெரியாதுதானே.
அம்மா விட்டுட்டு
இப்ப இப்ப என்னண்டா பிள்ளை
திருப்பி நீங்க அங்கத்தானே வர போறீங்க.
அது
Did you hear what he said? Oh gosh.
Sorry, what did he say?
Ask him to repeat.
இல்ல அது என்னன்னு சொன்னால் அதை விட்டுட்டு அங்க எங்கே போனாலும் இவ என்ன குளறுபடி செய்யுமோன்னு தெரியாதுன்னு சொன்னார். இங்கே மற்றது பிள்ளை யார் உடுப்பை பற்றி கதைச்சது?
அங்க அவ தான், வேற யார் இங்க கதைக்கிறது?
அது என்ன உடுப்பட்டாலும் மனம் பக்தியா சுத்தமா இருந்தா சரி, அதை விடுங்க. இனி அந்த பிள்ளை வந்துட்டு
இங்க அத்தை வீட்டுல நின்று ஒரு மாலை என்றாலும் வச்சோண்டு வந்திருக்கலாம். என்ன
மாலை வைக்கணும் யார் இப்ப சொன்னவ?
இல்ல இல்ல மாலை
ஒரு கோயிலுக்கு வரைக்க பூவோட பொட்டோட வந்தா தானே ஒரு சிறப்பு.
நீங்க மாலையை போடுங்க. யார் சொன்னவ? அங்க வாங்க, அங்க கனடால இப்படி
இப்ப மாலை வாங்கி கொண்டு வந்திருக்கலாம் அத்தைக்கு.
இங்க ஸ்டிக்கர் போட்டும் ரெண்டு பேரும் பார்த்த நீங்களே மாமா, நீங்கெல்லாம் கணக்கு கதைக்கிறாள்.
என்ன ஸ்டிக்கர் போட்டு
போட்டு வச்சிருக்கிறேன்.
அன்னைக்கு சொல்லுங்க, சும்மா இருக்க சொல்லி.
நான்
ஓகே அக்கா பேசாத அண்ணி பா அண்ணி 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 ஹெல்ப் பண்ணுமா அண்ணி. சும்மா வந்தேன்
ஹலோ, அன்னைக்கு ஹெல்ப் பண்ற நேரம் இங்க ஹெல்ப் பண்ணுங்க.
அதுல வந்து நாங்கள் நாட்டுல இருந்து சும்மா நிக்கிறது 1 வீக், அதுக்கு அடி விடாமல் சண்டை பிடிக்காமல் எப்ப பார்த்தாலும் நோய் நோய் என்று.
இது என்னென்றால் நெருப்பு பிள்ளை நெருப்பு சாலையில பிடிச்சிருந்து தள்ளி பிடி தள்ளி இரு பிள்ளை
இங்க அப்பா
பிடிக்கட்டும்.
என்ன பிடிக்கணுமோ
என்ன என்ன சும்மா சாரி சாரி என்ன
நான் நினைச்சேன் மாமா என்றாலும் வந்திருப்பாரு.
அப்பா ஐயோ அம்மா மாதிரியே ரெண்டு மருமகள் எடுத்து வச்சிருக்கீங்க.
என்ன அதுல இப்போ சேருதுகள் இல்லையே. கல்யாணம் பேசிக்கிறப்ப உங்களுக்கு பொருத்தமா பார்த்தோழியே இது மாமிக்கு பொருத்தம் அந்த என்ன மற்ற மருமகளுக்கு பொருத்தமோன்னு பாக்குறேன் இல்லை தானே.
தங்கச்சிக்கு பொறுத்தவனை பார்த்து
நாங்கள்
அதை பார்க்கணும் முதல்ல.
அதெல்லாம் இனிமே பார்த்துதான் பண்ணணும்.
இனி 10 இல்ல, இனி 11வது பொருத்தம் உண்டு.
செய்யணும் போல
மாமி மருமகள் பொருத்தம் ஒன்று ஆட் பண்ணுவோம் புதுசா.
பொங்க.
பாருங்க, நீங்கள் என்ன வந்து நீங்கள் பாக்க நான் வடிவா இருக்கணும், பாடுவனோ ஆடுவனோ கேட்டுத்தான் நீங்க பாத்துனீங்க, சரியோ?
ஓ ஓ ஓ
என்னட்டு எல்லாம் இருக்கு. நான் கனடால இருக்கேன், நான் வேலை செய்யறேன், எனக்கு காசு சம்பாதிக்கிறேன். அவ என்னத்துக்கு நீங்க இழுத்துனீங்க?
அவ என்னட்ட வரைக்கும் கேட்டவதான் வயிறு தோடு கொண்டு வந்தனியோ அது கொண்டு வந்தனியோ.
பழைய கதை கேட்டு நீர்
ஐயோ
கொண்டு வந்துட்ட வயிறத்தோடு
வயதோடு
அவ போட்டோன்னு வந்துட்டா பாத்தீங்களே வைரத்துல எங்கள்கிட்ட வேண்டி.
அவன் பிள்ளை
உங்களோட பிள்ளைகளுக்கு போட்டு
எங்கள்கிட்ட என்னத்தை வேண்டிடனா எங்க வீட்டை இருந்து கொண்டு வந்த.
இங்கே
எங்கட அம்மா
அதத்தான்
இங்கே கஷ்டப்பட்டப்பா காலம்பர பிள்ளைன 6:30 மணி 7 மணிக்கு இடையில பொங்கலை முடிக்கணும், தேருக்கு சிரம்பர போதுண்டா நீங்க உங்களோட ஒரு வேலைக்கு செய்து.
தம்பி நீ விளையாட போறியா? நீ
விளையாட இல்லையா?
விளையாட போறியா? அப்போ
நித்திர வருதாக்குமா?
டயர்டா பிள்ளை முடிய வலை எழுப்பி என்ற பிள்ளைய அவன் நித்துறது உங்களுக்கு பிள்ளைக்கு
சரி ஓகே.
ஓ பிள்ளை நீ விளையாட போறீங்களா?
வேலையை பொங்குங்க போ.
பாத்தீங்களா
அங்க பாரு இங்கிலீஷ் யாழ்ப்பாணத்துல இருக்கிறவைக்கு இங்கிலீஷ பார்.
அந்த
நாங்க இங்க எங்கட பிள்ளைக்கு தமிழ் சொல்லி கொடுக்குறோம்.
ஓ தமிழ் இம்போர்ட்டன்ட்.
நாங்கள் பிரிட்டிஷ் இங்கிலீஷ் மீடியத்துல வச்சு படிப்பிக்கிறோம்
தம்பி விளையாட போறீங்களா? சொல்லுங்க,
பெரிய
பிள்ளைய.
ஓ
பிரிட்டிஷ் மீடியம்.
என்ன சொல்றான்
நீங்கள் மட்டும் அங்க இங்கிலீஷ்ல கதைப்பீங்க, எங்களோட பிள்ளைகள் உங்களுக்கு ஈக்குவலா கதைக்க வேண்டாமே.
வாய் காணு காணு டூ மச்.
வா வா அப்பா பேர் என்ன பாத்தீங்களா?
ஒரு
இவன்? என்ன சொன்ன மாதிரி காட்டுறாரு
பேர் என்ன? இல்ல அவன் விளையாட போறானா?
சொன்ன
நான் வேண்டாம், இதுக்குள்ள முள்ளு ஓலை இல்லை எனக்கு.
யா இதுக்குள்ள முன்னப்பு இப்ப வேண்டாம் பேரு.
தாத்தாக்கள் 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 தாத்தா விளையாட போறான்.
என்ன செய்ய போறீங்க?
தாத்தா தாத்தா தமிழ்
எப்படி தமிழ் கதைக்குது பாத்தீங்களா?
எங்களோட படியனும் தமிழும் கதைப்பான், இங்கிலீஷும் கதைப்பான், ரெண்டும் கதைப்பான்.
புரியல அப்ப English.
அப்புறம் English
English கேட்கலையே, கொஞ்சம் சத்தமா சொல்லு பாப்போம்.
Oh my God, so British English.
English ஏன் இவை இங்க இருக்கிறவைக்கு ஏன் இங்கிலீஷ்?
தெரியாதா?
அது ஆன்சர் பண்ணுங்க.
இங்கிலீஷ் ஏனோ ஏன்னா நீங்கள் அங்க வந்து கச்சப்புச்சா கச்சப்புச்சான்னு கதைப்பீங்க, எங்களோட பிள்ளைகள் மொழியை பிரித்தி கொண்டு இருக்கிறது. அதுகளுக்கு முழங்கத்தானே வேணும்.
எங்கட இங்கிலீஷுக்கெல்லாம் வரையலாது சரியோ?
எங்களுக்கு விளங்காது. அவங்க சொல்லுவாங்களா, அம்மா இப்படி கதைக்கிற நீங்கள் எங்களை பற்றி கதைக்க விட போறீங்களே.
இப்ப கடைசியா கனடால தமிழ் வருது, ஊர் தமிழ் வளருது, ஊர்ல தமிழ் கட்டா ஆட்டி கொண்டு போகுது போல கிடக்கு.
Tamil போ செத்து. அது
அவன் கதைப்பான் மாமா, தமிழும் கதைப்பான்,
இல்ல நான் ரொம்ப
ஓ கதைப்பான் கதைப்பான்.
தமிழ் எழுத வாசிக்க தெரியும்.
நீங்கள் தமிழையும் படிப்பிக்கிறீர்கள். உங்க கன பிள்ளைகள் நாங்கள் விசிட்டுக்கு போய் பார்த்து நாங்கள் தனியாக இங்கிலீஷ் தான் கேட்கிறீர்கள். கனடாவில் தான் எங்களுக்கு ஒரு தமிழ் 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 என்று கத்துறோம்.
வேற அதைத்தான் எல்லாம் கேட்டியா?
இதெல்லாம் முடிச்சு கொண்டு கடைசியா என்ன வைத்து இவ சொன்னா
அதைத்தான். ஏன்னா நாங்க ஏசி இருக்கு போல
இல்ல இல்ல, இவர் எல்லாம் மெல்ல சாட்டு, இவர் வருதுன்றால் அவன்
நான் வர மட்டும் உங்கட்டத்தான் அடாப்பா முதல் வரணும் மட்டும் ஜெயிச்சு நான் மனுஷி சொல்லிக்குது. நீங்கள் சாப்பாடுகள் அதுகள் என்றால் வயிற்று அப்செட்
என்ன பஞ்சு பாருங்க,
நான் டயட்
வயிற்று அப்செட் வந்தா
மாமி வந்ததுல இருந்து என்ன கவனிக்கிறவே இல்லை. அவன் மற்ற மருமகள் தான் பெருசா தூக்கி தலையில தூக்கி வச்சு ஆடி கொண்டு நிக்கிறான்.
நோ நோ நான் பார்த்தேன்னா அம்மா அப்படி இல்லை. இப்ப கண்ணால இப்ப மருமகளை மீட் பண்ணா அப்ப என்னண்டா அண்ணி வந்து போனுக்காக கேட்கிறோம், இவ்வளவு சொத்தாக கேட்கிறோம், இங்க வந்து வித்தியாசம் என்ன?
பிள்ளைகள் தெய்வங்கள்
கோபம் இருந்தானே வந்து இப்ப எத்தனை எவ்வளவு
தம்பி அடிப்பிடிக்கும் போது பாத்துக்க.
என்ன
காலமா போச்சு ஒருக்கா வீட்டை விராடி கோபம் இருந்தானே.
இல்ல இல்ல அண்ணி வரத்தான் போறோம் வெக்கி அண்ணி உங்களோட வீட்டை வந்து இருக்கிற அதுக்கு அப்பா
அதான் உங்களை வீட்டை வந்து நாங்க சும்மா வேர்வையோட இருக்க முடியுமே, உடுத்துறத குடிக்க முடியுமே.
மற்ற நுழம்பு சரியான சரியா நுழம்பு.
அப்புறம் பிள்ளைக்கு இன்ஃபெக்ஷன் வந்தா என்ன
கசோர்னா பீச்சில் உங்களுக்கு
அதான்
செய்யறது?
என்ன சொல்றேன்,
கசோர்னா பீச்சில் உங்களுக்கு ஏசியை ஓட்டுறது.
அது என்னென்றால் வந்தது
அப்ப ரூம் அப்ப சொல்ல
அது போய்க்க கூட சொன்னவி எங்களை மிரட்டவி என்று.
நாங்களும் இவியோட போவாங்க.
அப்பரே பிள்ளையாரு உனக்கு பொங்க வலிக்கிட்டு இங்க பொங்கிக் கொண்டிருக்குது.
இல்ல
எரி நடுப்பு அடுப்புல நெருப்பு எரியறதை விட இங்க மண்டைக்கு எரியறதான் கூட கிடக்கு. அப்பரே நீ இதுகளை ஒற்றுமையாக்கினீ எனக்கு பெரிய புண்ணியமா இருக்கும்.
அப்பயே சொன்னானப்பா வேண்டாம் அங்கே கனடால நிப்ப வந்து கேட்டீங்களே.
பிள்ளையாருக்கு பொங்கல் மட்டும் இவ்வளவு கால ஆசையடாப்பா தெரியுமே.
இது அங்கஞ்சி இருக்க பிரிஞ்சிருக்கல சந்தோஷம் இருந்தாங்க. நேரம் வந்துட்டா புடுங்கு பாடு. இல்ல அண்ணா யோசிக்காம இவன் வந்துட்டான் காணிய கணியெல்லாம் எழுதி கொண்டு போக போறோம் வந்து.
<laughs>
நாங்கள் எல்லாம்
அதுக்கு அப்பாண்ட சொத்து எல்லாம் இருக்குண்ணா, ரெண்டு பிள்ளைக்கும் தானே.
அது இருந்திருக்கும்.
சண்டையே நீ போய் கோயில கும்பிட்டுட்டு வா, இதுக்கெல்லாம் நின்று கத்தி கொண்டு நிக்காம புள்ளைய கூட்டிக்கிட்டு போ.
சும்மா
இதுக்கு இல்ல சண்டை.
இங்க அவைக்க வேணும் எல்லாத்தையும் அவ தாய் விட்டமண்டா நாங்க அங்கால எழுதி கொடுத்துருவீங்க.
நீங்க போய் பேர் பண்ணி கையை விட்டு எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர். போ. ஆளும் கிண்ட ஆளும் கிண்ட
சரியோ?
ஏன் நோ நான் நிற்கிறேன்.
எங்களுக்கும் அரைவாசி தெரிய வேணும்.
ஏன் நாங்கள் பிசினஸ் துவங்க சொன்னதுதானே உங்களுக்கு, அதில் வித்து தான் செய்ய போறோம் மேடம். ஆமா உங்களுக்கு சொன்ன நாங்கள் நானே ஏன் என்ன அதை பற்றி கதைக்கிறேன்
இல்ல அது கதைக்கிற நேரமே.
யாருக்கு சொன்ன நீங்க? எங்களுக்கு அடிச்சு சொன்ன நீங்களே
நான்
சரி சரி நிப்பாட்டுங்க.
அடிச்சு அவையோட.
அச்சோ போ போ போ.
சீதக்கிழமை செந்தாமரைப்பும் பாத சிலம்பு பலவிச பாட பொன்னர ஞானம் பூந்துகிர் அந்த சீதக்கிழமை செந்தாமரை பூ அந்த பாடு
ஓ என்ன தம்பி இது? ஒரு பக்கம் ஓ
அம்மா அம்மா விடாம அப்பா சொல்ல வராரு விடுங்க.
என்ன மாமி
இல்ல இல்ல அப்படி இல்ல, வெக்கையா இருக்காம அவனுக்கு விசிக்கி விடுறீரு.
சரியான ஹோட்டல்.
இருக்கட்டும்.
இதுதான் கனடால வெப்பம்னு சொன்னேன் நான். இங்க வந்து பாருங்க எவ்வளவு இது.
கனடாவில எல்லாத்தையும் மெல்லடியா மெல்லடியிலான் இருப்பார், கனடாவில இருப்பாரு.
ஆனா என்னடா இங்க இருக்கணும் முடியா மனித அப்பா
பிள்ளைகள் பிள்ளைகள்
மனிதர்களோ?
சரியான
கும்பிடைக்க பக்தியா கும்பிடும்.
அப்ப இங்க என்ன ஆடு மாடு மிருகமே இருக்குது.
என்ன அண்ணி இப்படி
அவருக்கும் வசனம் வருது. பிள்ளைகள் சண்டை பிடிக்கிறதுக்கு கோயிலுக்கு வேற இல்லை. சரியோ? பொங்க வைக்க இறபக்தியோட பொங்குங்கோ.
பொங்குதா பொங்குதா
சரியோ? புகை புகை வருத நல்ல ஊதுங்க, அடுப்பு விட்டு
புகைக்குதா புகைக்குதா?
ஐயோ சரியா
குனிஞ்சு ஊதுமப்பா.
அம்மா அம்மா பா அம்மா சாரி வேணும் அடுப்புக்குள்ள ஓடும்
விறக வைக்கும், அடி பிடிக்காம பார்த்து கொள்ளுங்க.
கையெடுங்க.
இங்க அவ எல்லாம் மினுக்கி கொண்டு வந்துட்டு ஒரு பிசினஸ் துவங்கி நானெல்லாம் வித்து போட்டு வந்து நிக்கிறேன்.
பத்து.
இங்க பிள்ளை
என்ன பிசினஸ் கேளுங்க, என்ன கதைக்கிறா? சும்மா சொன்னானே அம்மிய சும்மா இருக்க சொல்லி.
ஐயோ வந்து
இப்ப இந்த முறை நாங்கள் கனடாவுக்கு திருப்பி கூட்டி கொண்டு போறோம்.
அப்பா
தெரியும்? இப்ப அங்க இதான் இருக்க போறோம்.
ஆ ஆ மாமி, ஐயோ வேண்ட மாமியை இங்கேயே விட்டுட்டு போவாங்க.
இவதான் இங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டவ. ஆனா இங்க கம்ஃபர்டபுள் இல்லை.
அங்க வந்தா சும்மா
இங்க விட்டுட்டு
அவ தந்த மருமகளோட இருக்கட்டும் சரியா?
ஆனா
அங்க கூட்டிட்டு போய் என்னால தண்ணீர்.
பிள்ளை நீ வச்சிருக்கிறீங்க.
இங்க இருக்கிற ஆமி காணும் மாமா, காணும்
இங்க இருக்கிற ஆமி காணுமோ? அப்ப உவ ஆமின்னு சொல்றியோ? மாமி அப்பா
மாமியை மாறி சொல்லி
மாமி மாமியா
வைஃப் சொல்ற கதையை பாரு.
அப்ப என்ன அம்மாவை டேமேஜ் பண்ணாதீங்க. அம்மா பார்த்தா ஆய் மாதிரியா இருக்குது.
நீங்க தான் உங்களோட அம்மா வச்சுக்கணும்.
அவர் தான் கேட்கறது இல்ல, நீராவது கேளுங்க.
அம்மா நான் இப்ப உங்களோட பக்கம் தெரிந்தானே.
கரை இருக்கிற சூழலோட சேர்ந்தரா போகுது.
அவர் அண்ணா வந்து ஐயோ அண்ணா கல்யாணங்கள்ல இருந்து அப்படியே மயக்கிட்டா.
எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம் வேண்டு.
நல்லா மாறிட்டேனா?
ம்
இல்ல இது அடுப்பு பார்த்து கொண்டவங்க உங்களோட சண்டை
முன்னாடி இந்த மகனா இது.
அத்தை
சச்சரை
ஏன்னா நீங்க செய்யறது எல்லாரும் பார்த்தோண்டில் இருக்கிறார். அவர் என்ன சின்ன பிள்ளை அத மாதிரி வளர்ந்து இல்லை நீங்கள் என்னென்ன செய்யறீங்கன்னு பார்த்து கொண்டு தானே இருக்கிறார்.
விளையாட விடு. இது சண்டையை பற்றி பிள்ளைகளும் அதை பழக போகுது. இது இது பெண்டுகள்.
அப்ப நீ கும்பிட, நீ கும்பிட பாடியா, நீ கும்பிடு.
கனடாக்காரங்க இல்லை.
ம் ம்
எங்களுக்கு தான் நான் இல்லை மாமாவா இங்க இருந்து கொண்டு கதைக்கிற கதையை ஏதோ எலிசபெத் ராணி மாதிரி காட்சி நிக்கிறார்.
நீளம்தான்
எலிசபெத் ராணியா லண்டன் இருக்கிறோம்.
கோயிலண்டு பாக்குறேன் மாமா.
ஓ இல்லாட்ட கடவுளே.
ஏ
நாங்களும் கோயிலு தான் பாக்குறோமா.
பிள்ளை. ஐயோ
என்ன ஸ்டாப்.
ஸ்டாப் ஸ்டாப். பாத்தீங்களா? டிராபிக் போலீஸ் தெரியுமா? அந்தந்த நேரத்துல நிப்பாட்டுவா பாத்தீங்களா?
அப்பா ஆயிட்டார்.
ஆக்ஷன், டான்ஸ் ஆக்ஷன் அப்படி முந்தி டான்ஸ் பழகணும்னு தெரியுது. அப்படி ஸ்டாப் பண்ணா ஸ்டாப் தான்.
பெரிய டான்சரா
பார்க்க தெரியலையே ஒரு நான் சும்மா
பார்க்க தெரியுது தெரியுதா?
பார்ட்டிஸ்ல பாக்குறேன்.
ஓ எஸ் எஸ், நீங்கள்
அம்மா என் அம்மா ஒரு பாட்டி அம்மா
பாட்டி அம்மா பேர பிள்ளைல பெத்தா பாட்டியா
இல்ல, அந்த மற்ற பாட்டி.
மேலும் காணொளிகளை காண Tamil Vision HD Subscribe செய்வதோடு கீழுள்ள பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஓகே, இங்க பிள்ளைகளை அனுப்புங்க.
தம்பி அந்த அண்ணா அண்ணா கூட்டிட்டு போயிட்டு விளையாடுங்க பிள்ளை. ஓகே, நீங்க கூட்டிட்டு தம்பியை கூட்டிட்டு அப்ப நீங்கள் அடிபடாங்க.
இங்க டூ க்ளோஸா டூ க்ளோஸா கதைக்க வேண்டாம், தொட வேண்டாம். அங்க
இதை பிள்ளைகளை வச்சுக்கணும், நான் அடிபடக்கூடாது. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கு ஒரு நாளே அதெல்லாம் ஒற்றுமையா இருக்காது.
இங்க பேர பிள்ளைகள் பழகிடும்.
ஓகே, அப்ப நீங்க போய் விளையாடுங்க.
ஏன் சாப்பிடாதும் சாமிக்கு வைக்கணும்.
சாமிக்கு படைக்க முன்னும்
ப்ரே
இங்க உங்களுக்கு வேணும்னா இந்த
எப்படி சாப்பிடுறது?
Do that.
தாரன் சாப்பிடுங்க.
எங்களுக்கு
எஸ் பிள்ளை படைக்க வச்ச கட்சி வச்சு சாப்பிடக்கூடாது. நாங்க மரும லேசுது.
நீங்களே சாப்பிடுறீங்க, அப்புறம் என்னண்டா அவ சாப்பிடா.
அது பிள்ளைதான் பிள்ளைதான்.
இங்க சாப்பிடக்கூடாதுன்னு சாமி வந்து சொன்னாரா? என்ன நீங்கள்
சாமிக்கு படைக்க அதுதான் கொஞ்சம் ஸ்கூல்ல விட்டு படிப்பிக்கணும் என்ன. நீங்கள் எங்கட கலாச்சாரங்கள் எல்லாம் தெரியணும் என்ன.
எஜுகேஷன் கம்மி என்று சொல்றீங்களோ?
அண்ணி
இல்ல இல்ல, எங்கட கலாச்சாரங்கள்
அப்ப
எல்லா கலாச்சாரம் பார்த்தா அண்ணி
எல்லாம் தெரியணும் என்ன.
தெரியும்.
அது
அண்ணி அண்ணி
அது முதல் மாமிக்கு தெரியணும் இல்லை? மாமி பல இது ஃபேஷன்ல தெரியுது கலர்.
மாமியை பாருங்க,
ஐயோ அது சொல்லக்கூடாது, நீங்க சொல்லிட்டேன்.
அண்ணி நான் கட்டைகள் எல்லாம்
கலர் அடிச்சு லிப்ஸ்டிக்கும் போட்டோண்டு வந்தா பின்ன என்ன மருமகள் பழம்.
என்னடா சொல்றேன்?
இல்ல அண்ணி கதைக்கிறதுக்கு விடுறாவே இல்லை.
அவன்
அண்ணி நான் கல்யாணம் கட்டைகள் எல்லாம் பார்த்து தான் கட்டினான் கலாச்சாரம் எல்லாம்.
தங்கச்சி நீங்க வேம்படியில படிச்ச நீங்கள் இல்ல பார்க்க தெரியுது கதையில
ஆமாம்,
அப்பா
பார்த்தா. எங்க
அன்னிக்கிட்ட அண்ணின வயல்கள் கூவமே இருக்குது.
அப்படி கதைக்க கூடாது.
இல்ல அப்பா வந்து வந்து அப்பா
அண்ணிய ரெஸ்பெக்ட் பண்ணணும், அப்படி கதைக்க கூடாது.
அண்ணா நீ சும்மா வாய் மட்டும் தான் அண்ணா, நீ சும்மா வாய் மட்டும் தான்.
நீ
அன்னைக்கு அடக்கம் இப்படி இருக்காது அண்ணா, சீரியஸாக.
இங்க இங்க வைஃப கதைக்க விட்டுட்டு அவர் இருந்து பாக்குறாரு.
அண்ணா ஏன் பயப்படுற?
பிள்ளை
அன்னைக்கு ஏன் பயப்படுற அண்ணா? ஒரு நாள் அன்னைக்கு பயப்படாது.
பிள்ளையாரே
என்ன மாதிரி
தலை சுத்துது.
நீங்க கொழுவி விடாதீங்க சரியோ?
ஸ்டாப் ஸ்டாப்.
நாங்க நல்ல மாதிரி இருக்கிறோம், எங்க ரெண்டு பேரையும் கொழுவி விட வேண்டாம்.
அண்ணா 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 இருந்தா ஆம்பளை சிங்கம் மாதிரி என்ன மாதிரி இரு, இப்படி இருக்காது. சீ எனக்கு உன்னை பாரு மாதிரி இருக்கு.
நீங்க
கொஞ்சம் பார்த்து பழகுங்க.
அப்பா பாருங்க கையை கட்டிக்கொண்டு பொம்பளை மாதிரி அண்ணி வேற அண்ணா என்ன மாதிரி இல்லை.
சிங்கமா தான் இருக்கிற
சும்மா ஐயோ நான் என்ன இப்படின்னா அடிச்சு போட்டு
பிள்ளை
சரி சரி, நிப்பாட்டு நிப்பாட்டு.
டிவோர்ஸ் எடுத்துட்டே போடுவேன்.
பிள்ளையாரே பிள்ளையாரே அப்பனே
நல்ல வந்திருக்கிறேன், நிப்பாட்டுங்க. சண்டே
எந்த மனுஷன் பற்றி கிடைக்கிறேன்
பாருங்க.
சண்டே நிப்பாட்டு.
ஞான விநாயகனே இதுகளுக்கு தலை சுத்துதோ?
தலை சுத்துது.
அப்ப என்னம்மா ஜோடா கொண்டு ஜோடா பிள்ளை ஐஸ் போட
டைம் ஆச்சு, டீ குடிக்கிற டைம் ஆச்சு, அதான் நமக்கு சுத்துது.
அதெல்லாம் தெரியும். டீ குடிக்கிறோம் என்னம்மா ஏதாவது தேத்தனி வைப்போமா? பொங்கல் என்னம்மா? சரி ஓரளவுக்கு வந்துட்டுது.
முடியுது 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 முடியுது.
முடியுதா?
ஆனா எங்க முடிஞ்சு, எங்க எப்போ முடிஞ்சது? எப்படி சின்ன மருமகளோட பொங்கல்லாம் ஃபர்ஸ்டா முடிஞ்சாப்ப.
நல்லா
பானை கொண்டு வந்திருக்கிறான்னு பாருங்க. முதல் அத முதல் சொல்லி
என்ன பானைக்கு என்ன இப்ப?
என்ன அம்மாக்கு என்ன மாதிரி பேருக்கு சரி தண்ணி இருக்கா?
நிறவோட பானை மாறும் பொங்கலுக்கு கொண்டு வாரது.
தண்ணி
நாங்கள் எல்லாம் அப்படித்தான், நாங்கள் ஆல் இன் ஒன் எதுவும் சூஸ் பண்ணுவோம்.
தண்ணி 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 தண்ணி.
அவ சும்மா என்ன?
இப்படி இப்படி இப்படி. ஐயோ, அம்மா முடிஞ்சு தண்ணியா.
என்ன தண்ணி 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 தான்.
ஐயோ அம்மா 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 ஐயோ அம்மா அடி அடிங்க அடிங்க.
சாரி சாரி புடி புடி
அம்மா அம்மா
மாமி என்ன நடந்தது? தண்ணி தண்ணி தண்ணி.
அம்மா
மடியில வைக்கிற எழுப்பி மடியில வைக்கிறோம், மடியில வைக்கிற உள்ள
மாமி மாமி என்ன மாமி எல்லாம் உங்களால
காலத்தையும் கால நாங்க சொல்லாம செய்யுங்க நீங்கள்.
மாமி
இல்ல இல்ல, அது சண்டையும் சச்சரவும் கடவுளைய பிள்ளையாரு உங்கிறதுக்கு வந்து என்ன நடந்ததுன்னு தெரியலையே.
புகை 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 அம்மாக்கு இந்த புகை ஒத்து வராது. ஓகே அம்மா, ஓகே அம்மா கண்ட்ரக்கா.
எல்லாம் இவ கதைச்ச தான்.
ஓகே ஓகே அம்மா அம்மா okay.
இல்ல இல்ல, இப்ப அதை கரெக்டாக Okay
Yeah she's good. Okay okay.
பிள்ளை பிள்ளை பார்த்து பிள்ளை பிள்ளையாரே கடவுளே மருதடியா மருதடியிலே நடந்தா நல்லன்னு
புகை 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 புகை.
சரி மாமா
சொல்றவன்
அப்பா
மாமி
புடிச்சல
கண் பண்ணிட்டு அம்மா அம்மா எழுப்புங்க.
இப்படி சொல்றீங்களே.
அம்மா அழும்புங்க. அம்மா அம்மா அம்மா
ரோமாபுரியில வச்சா நல்ல
அப்பா ஹெல்ப் பண்ணு.
இல்ல அம்மா அம்மா அழும்பு. அம்மா அவங்க நல்லா இருப்பாங்க. கையை காலை பிடிச்சிருவா படுத்திருப்பா.
ஐயோ அம்மா
அழும்புங்க நீங்க.
ஒழும்பு போல.
அம்மா
ஐயோ ஒழும்பு போனேன்.
அப்பா அப்பா
ஓகேயா?
என்ன விட்டுட்டு போக சொன்னது பிடிக்கல போடாது.
அழும்பு அழும்பு அழும்பு.
சரியோ
ஓகேப்பா.
தேத்தண்ணி தரட்டும்.
அம்மா விட்டுட்டோம்.
ஓ
நீ இப்போ கொஞ்சம் இஞ்சி பானை. அம்மா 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 இருங்க, அம்மா இருங்க, அம்மா இருங்க, அதில் இருங்கம்மா. மெல்ல அம்மா இருங்க.
சரி அம்மா வாங்க வாங்க வாங்க
ஏறி இருங்கோ இதுல.
பின்னுக்குமா
அதை அடிப்பி
ஓ
மாமி கவனம் கவனம் கவனம்.
ஆமா சுடு.
சுட்டு போட்டு.
சரியா?
சரியே
Okay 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 okay.
என்ன என்ன செய்யுது? ஓ என்ன என்ன மாதிரி சரியே
சரியே உங்களுக்கு ஓகே இருக்கா?
ஓகேயா? நான் தேத்தனி போட்டுட்டு வரட்டா?
ஆ ஓகே.
வாயத்தை முந்தானையால
ஆனா ஆனா உண்டு. அப்பா
சரியே மேக்கப் அழிஞ்சு போங்க
சரியே
ஆ ஆ
வேணாம். ஆமி என்றா பாத்தி
அம்மா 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 மயங்கினோன்னு மருமக்களை பாருங்க, மருமகள் மேல.
விடுவோமே அத்தையே.
இங்கே ஏன்
அப்பா ம்
பின்ன உங்களுக்கு பாசம் தானே, நீங்கள் என்ன?
அப்பா இப்படி நல்ல மருமகள் கிடைச்சது.
சரி.
இந்த கண்ணை திறந்துட்டா அப்பா.
எப்படி பிள்ளையாரே
கடவுளே, ஐயோ பிள்ளையாரே காப்பாத்திட்டோம். இப்படி என்ற கண்ணு நல்ல ரெண்டு மருமகள்.
பாத்தீங்க?
ஒரு மயக்கத்துக்கு எல்லாம் தெளிஞ்சிச்சு.
அப்பா
மருமகள் மருமகள் இப்ப மகளா வந்துட்டுது.
அப்பா அப்பா இது வந்து
மருமகள் இல்ல, இன்னிலேருந்து இவ ரெண்டு பேரும் இந்த மகள்மார்.
அப்பா இது பிள்ளையாட்ட விளையாட்டு, பிள்ளையாட்ட விளையாட்டு.
அப்பனே பிள்ளையாரே கண்ணுக்குள்ள போய் பிள்ளையாட்ட விளையாட்டு.
மகன்மாரும் ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும் என்னைக்கும்.
இந்த கோயில்ல வந்து சண்டே பார்த்தோன்னு பிள்ளையார் விளையாட்டை காட்டிருக்காரு.
உங்களுக்கு
வேற ஒரு விளையாட்டு.
கொண்டா விடுவோமே அத்தை.
அதான்
உனக்கும் தாய் இல்ல பாத்தியே, தாய்க்கு தாயா நிக்க நிக்க இல்ல வேணும்.
அதுதான்.
அம்மா, நீங்களும் எங்களை அம்மா மாதிரி தானே. நீங்க என்ன
பாத்தீங்க என்ன இருந்தா போல
அதான்
யாருக்கு மயக்கம் பண்ண தெரியும்.
அதுதானடா எங்களுக்கு நாங்கள் உள்ள போவோம் போல
எங்களுக்கு மயக்கிறாங்க. அப்ப நாங்க பொங்கி போட்டு நாங்க வேற எங்க போவோம்ப்பா
மாமி, நான் காலை பிடிச்சு விட்டே. தாங்க காலை, நான் பிடிச்சு விடுறேன்.
போட்டோம் காட்டா போல.
வேண்டாம் செய்து
அண்ணா. அவையெல்லாம் ஒட்டுமே ஆயிட்டோம். நாங்க மூணு பேரும் வெளியே போக மாட்டோம். நாங்கள் அப்பா காய்ச்சி ஓ கல் அப்பா முடிஞ்சது இதான் பின்னர்
நாங்க பொங்கி போட்டு பொங்கி முடிஞ்ச பொங்கல் முடியணும்.
எல்லாம் நல்லது,
அண்ணா அண்ணா
நல்லது.
முடியவனுக்கு அப்புறம் வயலவருக்கு வேள்வி எல்லாம் இருக்குத்தானே.
ஓ
எல்லாம் நல்லதுக்கு.
கடவுளே பிள்ளையாரப்பனே இப்படி இல்லோ நீ கலியுக தெய்வம்டா, அது உண்மை. எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிற. ஆனா இன்றைக்கு இங்க நடந்த அற்புதம் மாபெரும் அற்புதம். இங்க ஆமியும் நாயும் பூனையும் கீரியும் பாம்பும் அப்படி இருந்த எங்கட குடும்பத்தை ஒரு மயக்கத்தை கொடுத்து தெளிவிச்சிட்டேன். கண்ணை மூடி இருந்த எங்கட கனவேருக்கு கண்ணை திறந்துட்டேன்.
ஒரு ஆள் மயங்கினா மூன்று பேர் தெளிஞ்ச.
3 பேர் தெளிஞ்சது. இங்க பாருங்க, கட்டி பிடிச்சு கொண்டு நிக்கிற விதத்தை. அதுக்கப்பா பொம்பளை பிள்ளைகள் இல்லை. உங்களை தான் பொம்பளை பிள்ளைகளை வேண்டும் மருமக்களை எடுத்தா அதுக்குள்ளே ஒரு கொழுவல். இந்த கொழுவலை விட்டு மனம் திறந்துச்சேன்டா எல்லாரும் ஒற்றுமை. ஒற்றுமையா இருந்தால் என்றைக்கும் புது வருஷம் தான். சித்திரை புத்தாண்டு அர்த்தம் கணக்க இருக்கு. சித்திரை புத்தாண்டுக்கு கணக்கு அர்த்தம் இருக்கலாமா?
ஓ
இருந்தாலும் என்ன கடைசியா முடிவு? சனம் ஒற்றுமையா இருந்தால் என்றைக்கும் நல்ல வாழ்வு. தெரியும், என்றைக்கும் புத்தாண்டு
அன்றைக்கும் புத்தாண்டு தான்.
புத்தாண்டு
தான், என்றைக்கும் பொங்கல் தான். பிள்ளையார் இப்படி ஒரு அருளை செய்து இதுவரைந்த மாய இருளை அகற்றிட்டார் என்றது எங்களுக்கு வலி சந்தோஷம். இங்க வர்ற சனங்கள் எல்லாம் இது பொங்கல் எடுத்துருவோம். ஏன்னா சனங்கள் இவ்வளவு சூட மிதிக்க கூடாது.
அப்படியே பொங்கலோ பொங்கலோண்டா அது உண்டப்பா.
பேர்
பிள்ளை நீங்களும் இந்த பக்கம் வாங்க, பிள்ளைகள் வாங்க இந்த பக்கம்.
ஓ எல்லாட்ட மனசையும் ஓ எல்லாட்ட மனசையும் பொங்க வச்சுட்டேன் புள்ளையா.
பொங்க வச்சுட்டார் பிள்ளை இங்க ஒட்டையில மூடி போட்டு
உண்மையா எல்லாட்ட மனசும். ம்
நாங்க
வீட்டை வாங்க.
நீங்க இனி வீட்டு வந்துருங்க அத்தை எங்களோட.
வீட்டை போயிருப்போம், வீட்டை இருப்போம். ஏ வீட்டை வந்து
இது இல்ல இது இல்ல.
அதுதானே எங்களுக்கு சந்தோஷம்.
இப்ப பொங்கல் மட்டும் பொங்க இல்ல, மனங்களும் பொங்கி சந்தோஷமா இருக்கிறான்.
ஓ அதான் என்னன்னு சொன்னாப்பா, அந்த பொங்கி வடியும் இல்லை, அது மாதிரி வடிகிறது கட்டை எல்லாம் வெளியே போயிட்டு.
ஓ வெளியில போயிரும்.
ஓ
நீங்கடாப்பா இங்கிலீஷ்
பியருக்குள்ளேயும் வெளியில போங்க.
அண்ணன் இது முடிய விட்டு ஆப்ட இரவு இரவு நான் அண்ணன் அப்பா மூணு பேரும்.
பொடியல் நல்ல காலம் இல்லை இந்த களவுலக்குள்ள அடுப்புக்குள்ள.
மாமி ஓகே தானே?
ம் ஓ எல்லாம் எல்லாம் ரெடியாப்பா.
இங்க என்ன செய்வோம் என்றால் இப்ப பொங்கலை படையுங்கோ. இங்க எல்லாம் ரெடி படைச்சு போட்டு தனித்தனியே படைக்க வேண்டாம்.
பொங்கல் எடுத்து வைங்க, எடுத்து வைங்க.
எல்லா பொங்கலையும்
எல்லா எல்லாம் உண்டா போட்டாச்சு, உண்டா போட்டாச்சு, எல்லாம் எல்லாம் உண்டா போட்டாச்சு.
அதுக்குள்ள போட்டு அதுக்குள்ள போட்டு இப்படியே தூக்குங்க. கடவுளே பிள்ளையாரே எல்லாத்தையும் பிடிங்கோ.
கவனம் பொங்கல் கவனம்.
ம்
அப்ப இப்படியும் பிடி.
நீங்க மாமாவும் மாமியும் அப்படிங்கோ.
ம்.
ஆ
எல்லாரும் சேர்ந்து பிடிப்போம்.
ஓ அப்பனே
வாங்க.
கரண்டிய வழியில எடுத்துட்டு அந்த பொங்கல் பானைக்கு போடுங்க.
பிள்ளையார் அப்பனே, உனக்கு பொங்கி எல்லா பொங்கலும் சேர்ந்து உனக்கு படைச்சிருக்கு. ஒற்றுமைதான் உலகத்துல உயர்வானது என்றதை இந்த புகை அடிச்சு இந்த மனுஷிக்கு ஒரு மயக்கத்தை கொடுத்து மற்ற எல்லாற்ற மயக்கத்தையும் தெளிவுபடுத்திட்ட ஆனபடியால் இன்றைக்கு எல்லாருக்கும் சந்தோஷமான சித்திரை
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.